புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே, உங்களது குடும்பத்தார் நினைவு நாளில் பொன்னான உதவிகள் செய்து வரும் உங்களையே நாங்கள் மறப்போமா என்றும்.
வணக்கம். முதலாம் திகதி வைகாசி மாதம் 2024ஆம் ஆண்டு இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் ஆதரவற்ற சிறார்களின் கல்வி பசியை போக்கவும் வயிற்றுப் பசியை தீர்க்கவும் உதவி வழங்கியவர் செல்வி பரா கேமவண்ணன். வாழுமிடம் சுவிஸ். இவரால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவரும் இவரது குடும்பத்தவர்களும் சீரும் சிறப்புடன் வாழ வாழ்த்தி வணங்குகிறது மக்கள் வாழ உதவும் நிர்வாகம். நன்றி.
உங்களையே நாங்கள் மறப்போமா? புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே, உங்களது குடும்பத்தார் நினைவு நாளில் பொன்னான உதவிகள் செய்து வரும் உங்களையே நாங்கள் மறப்போமா என்றும் உங்களையே நாங்கள் மறப்போமா? தமிழீழ தேசத்து மக்களுக்கு தரமான கல்வியும் உணவுகளும், தமிழீழ தேசத்து மக்களுக்கு தரமான கல்வியும் உணவுகளும் உங்களது அருளால் கிடைக்கின்றதே, எங்களது பணியும் தொடர்கின்றதே, எங்களது பணியும் தொடர்கின்றதே. புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே, உங்களது குடும்பத்தார் நினைவு நாளில் பொன்னான உதவிகள் செய்து வரும் உங்களையே நாங்கள் மறப்போமா என்றும் உங்களையே நாங்கள் மறப்போமா? மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் உங்களது எண்ணத்தை நிறைவேற்றும். எங்கள் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் உங்களது எண்ணத்தை நிறைவேற்றும். உங்களது ஒவ்வொரு பணத்தையும் தான் உரிய